ஓம் நம சிவாயா. யூடியூபர்ஸ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம டுவெல்த் அக்கௌண்டன்சியில் சாப்டர் செவனில் நிறும கணக்குகள் பார்த்துட்ருக்கோம். அதில் இப்போது நம்ம வந்து எடுத்துக்காட்டு ஒன்று பார்க்கணும். தாய் நிறுமம் ரூபாய் பத்து மதிப்புள்ள ஒரு லட்சம் நேர்மை பங்குகளை வெளியீடு செய்தது. விண்ணப்பத்தின் போது ரூபாய் ஐந்து, ஒதுக்கீட்டின் போது இரண்டு, முதலாம் அழைப்பின் போது இரண்டு மற்றும் இறுதி அழைப்பின் போது ஒன்று செலுத்த வேண்டும். அனைத்து பங்குகளும் ஒப்பப்பட்டு தொகை பெறப்பட்டது. குறிப்பேட்டு பதிவுகள் கேட்டிருக்காங்க. அப்போ நல்லா பாருங்க, பங்குகள் வெளியீடு செய்திருக்காங்க விண்ணப்பத்தின் போது. அப்போ நம்ம விண்ணப்ப தொகை பெற்றதுக்கு ஒரு குறிப்பேடு போடணும். அப்போது நம்ம அதை விண்ணப்ப தொகையை பெற்றதை நம்ம பங்கு முதலுக்கு என்ன செய்வோம், டிரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். அப்போ அதுக்கு ஒரு குறிப்பேடு என்ன செய்யணும், போடணும். அதுக்கப்புறம் பங்கு ஒதுக்கீடுன்னு ஒன்று இருக்குது. அப்போ அந்த அதுக்கு தொகை பெற வேண்டியது அதுக்கு ஒரு குறிப்பேடு போடணும். அப்புறம் தொகை பெற்றதுக்கு ஒரு குறிப்பேடு. அப்புறம் முதலாம் அழைப்பு தொகை பெற வேண்டியது, முதலாம் அழைப்பு தொகை பெற்றது. இரண்டாம் மற்றும் இறுதி அழைப்பு தொகை பெற வேண்டியது, இரண்டாம் மற்றும் இறுதி அழைப்பு தொகை பெற்றது. இந்த மாதிரி குறிப்பேட்டு பதிவுகள் போடணும். இப்போ சம்ம பாருங்க, புரியும். விண்ணப்பத்தொகை பெறும்போது வங்கி கணக்கு பற்று நேர்மை பங்கு விண்ணப்ப கணக்கு எவ்வளவு இது பண்ணியிருக்காரு, ஒன் லேக். நம்ம விண்ணப்பத்தின் போது ரூபாய் அஞ்சு, ஒரு ஒன்று இன்ட்டு அஞ்சு அஞ்சு லட்சம். நேர்மை பங்கு விண்ணப்ப கணக்கு, நேர்மை பங்கு முதல் கணக்கு, அந்த தான் முதலுக்கு மாற்றும் போது அதே அமௌண்ட்டு தான் வரும். அடுத்து ஒதுக்கீடு, நேர்மை பங்கு ஒதுக்கீட்டு கணக்கு பற்று நேர்மை பங்கு முதல் கணக்கு. ஒதுக்கீட்டுக்கு நமக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க, ரூபாய் இரண்டு. அப்போது இரண்டு லட்சம். அதை ஒதுக்கீட்டு தொகை பெற்றது வங்கி கணக்கு பற்று நேர்மை பங்கு ஒதுக்கீட்டு கணக்கு ரெண்டு லட்சம். முதலாம் அழைப்பின் போது ரெண்டு ரூபா தான், அதனால ரெண்டு லட்சம். மு முதலாம் அழைப்பு கணக்கு பற்று நேர்மை பங்கு முதல் கணக்கு. அப்புறம் அந்த தொகை பெற்றது வங்கி கணக்கு பற்று நேர்மை பங்கு முதலாம் அழைப்பு கணக்கு வரவு ரெண்டு லட்சம். நேர்மை பங்கு இரண்டாம் மற்றும் இறுதி அழைப்பு கணக்கு பற்று நேர்மை பங்கு முதல் கணக்கு. இறுதி அழைப்பின் போது ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க, அதனால நம்ம என்ன செய்கிறோம், ஒன் லேக். அப்புறம் நேர்மை இரண்டாம் மற்றும் இறுதி அழைப்பு தொகை பெறும்போது வங்கி கணக்கு பற்று நேர்மை பங்கு இரண்டாம் மற்றும் இறுதி அழைப்பு கணக்கு வரவு ஒரு லட்சம். ஓகேங்களா? இந்த சம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். இதில் எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you students.